வணக்கம். ஆன்மீக சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆன்மீக சேனலில் இருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசுவாமி. இந்த ஆன்மீக சேனலில் நம்ம ஆன்மீக தகவல்களை பற்றியும் கடவுள்களை பற்றியும் கோவில்களை பற்றியும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தர இருப்பதால் மற்ற சேனல்களுக்கு நீங்கள் எப்படி ஆதரவு தந்தீர்களோ இதே சேனலுக்கும் அதுபோல் ஆதரவு தந்து நமது சேனலை உங்களுடைய கருத்துக்களை கூறி மென்மேலும் நான் நிறைய தகவல்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை எனக்கு எங்களுக்கு எனக்கு உருவாக்கி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நான் இப்போது முதல் முதலில் திருமுல்லை வாயிலில் உள்ள சிவபெருமானை பற்றின வரலாற்றினை கூற உள்ளேன். சென்னை மாசிலாமணீஸ்வரர் கோவில் வட திருமுல்லை வாயில் செண்பகவனம் என்று அழைக்கப்பட்ட அந்த திருத்தலம் இந்த கலியுகத்தின் தொடக்கத்தில் முல்லைவனமாக இருந்துள்ளது. வட திருமுல்லை வாயில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் ஆலயம்தான் அது. இது கிருதாயுகத்தில் ரத்தினபுரம் என்றும் திரேதாயுகத்தில் வில்வவனமான வில்வ வனமாகவும் துவாராக யுகத்தில் செண்பக வனவனம் வனமாகவும் இருந்துள்ளது. அந்த மாதிரி மூன்று பேர்களில் அழைக்கப்பட்டிருக்கு இந்த திருத்தலம். இந்த கலியுகத்தில் தொடக்கத்தில் முல்லைவனமாக இருந்துள்ளது. அதுதான் வட திருமுல்லை வாயிலில் உள்ள மாசிலாமணி ஈஸ்வரர் ஆலயம். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூருக்கு அருகில் இருக்கிறது வட திருமுல்லை வாயில். இந்த தல இறைவன் நிர்மல மணீஸ்வரர் என்றும் பாசுபதேஸ்வரர் என்றும் மாசிலாமணீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். நாயகியின் பெயர் லலி லலிதாம்பா லலிதாம்பாள் மற்றும் கொடியிடை நாயகி என்பதாகும். தல மரம் முல்லை கொடி, தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், சுப்பிரமணிய தீர்த்தம்.
வழிபட்டோர், இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டோர் சுந்தரர், சேக்கிழார், வள்ளலார் முதலியார்கள் முதலியோர்கள் வந்து இந்த தலத்தில் வழிபட்டு சென்றுள்ளனர். இது தொண்டை நாட்டு தலம் வட திருமுல்லை வாயிலாகும். சோழ நாட்டில் தஞ்சை மாவட்டத்தில் தென் திருமுல்லை வாயில் உள்ளது. தென் திருமுல்லை வாயில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் கிருதாயுகத்தில் ரத்தினபுரமாகவும் விளங்கியுள்ளது. திரேதாயுகத்தில் வில்வவனமாகவும் துவாரக யுகத்தில் செண்பக வனமாகவும் விளங்கி கலியுகத்தில் முல்லைவனமாக திகழ் திகழ்ந்தது என்பது வரலாறு. தொண்டைமான் காஞ்சிபுரத்தில் இருந்து ஆண்டு வந்தான். அவன் திக்விஜயம் மேற்கொண்டான். புயல் கோட்டையிலிருந்து இருந்து கொண்டு ஓணான் காந்தன் என்னும் அசுரர்கள் எருக்கந்தூண்களும் வெண்கல கதவும் பவளத்தூண்களும் கொண்டு போன்றவற்றை கொண்டு கோட்டை அமைத்து ஆண்டு வந்தனர். பைரவ உப உபசானையுடன் ஆட்சி செய்து வந்தனர். பைரவ வழிபாட்டுடன் ஆட்சி செய்து வந்தனர். இவர்களே காஞ்சியில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு பேறு பெற்றவர்கள். அந்த திருக்கோவில் திருக்கோவிலே ஓணான் கந்தன் தளி ஆகும். இவர்களை காண தொண்டைமான் இவர்களை காண தொண்டைமான் வந்தான். வரும் வழியில் சோளம்பேடு என்னும் கிராமத்தில் தங்கி இரவு உறங்கும்போது வெண்கல மணியோசை கேட்டது. அங்கு சிவத்தலம் இருக்க வேண்டும் என்று அறிந்து மன்னன் மறுநாள் காலையில் யானை மீது ஏறி வந்தான். அவன் வருவதை கண்ட அசுரர்கள் குறுநில மன்னன் ஒருவன் தன் சேனைகளுடன் வந்து தொண்டைமானை எதிர்க்கலானான். தனியே வந்த தொண்டைமான் போர் செய்வதற்கு சேனைகளை கொண்டு வர திரும்பினான். அவ்வாறு திரும்பி இம்முல்லை புதர் வழியாக வரும்போது யானையின் கால்களில் முல்லை கொடிகள் சுற்றி கொள்ள மன்னன் யானை மீது இருந்தவாறே தன் உடைவாளால் வெட்ட இரத்தம் வெளிப்பட்டது. திகைத்த மன்னன் கீழிறங்கி கீழிறங்கி பார்க்க அங்கு சிவலிங்க திருமேனி இருப்பதைக் கண்டான். தன் பிழைக்கு வருந்தி அவ்வளவு அவ்வாளால் தன் தன்னை மாய்த்து கொள்ள முயன்றான். அப்போது இறைவன் காட்சி தந்து, மன்னனே, வெட்டுப்பட்டாலும் குற்றமில்லை, நான் மாசு இல்லா மணியே, வருந்தற்க வருந்தாதே, நந்தியை உனக்கு துணையாக அனுப்புகிறேன், வெற்றி பெற்று வருவாயாக என்று அருள் புரிந்தார். இதனால்தான் இத்தலத்தில் நந்தி கிழக்கு நோக்கி உள்ளது என் கிழக்கு நோக்கி உள்ளது என்கின்றனர். தொண்டைமான் நந்தியம்பெருமானுடன் வருவதை அறிந்த ஓணான் காந்தன் அசுரர்கள் சரணடைந்தனர். இந்த சுயம்பு மூர்த்தியானவர் ஆலயத்தின் கருவறையில் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். உயரமான லிங்கம், சதுர பீட ஆவுடையார். லிங்கத்தின் மேல்புறம் வெட்டப்பட்ட வடு உள்ளது. வெட்டப்பட்ட இடத்தில் எப்போதும் சந்தனம் சாத்தப்பட்டிருக்கும். ஆதலால் அபிஷேகங்கள் லிங்க பகுதிக்கு கிடையாது. ஆவுடையாருக்குத்தான் அபிஷேகங்கள் நடக்கும். சுவாமிக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆவுடையாருக்கு மட்டுமே அபிஷேகம் என்பதால் லிங்கத்தின் மீதிருக்கும் சந்தனம் கலைக்கப்படுவதில்லை. அந்த சந்தனத்தின் மீதே மீண்டும் சந்தனம் சாத்தப்படும். வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதம் சத சதய நட்சத்திரத்தில் மட்டும் சந்தன காப்பு முழுமையாக களையப்பட்டு அபிஷேகம் செய்யப்படும். அபிஷேகம் முடிந்து மீண்டும் சந்தன காப்பு செய்யப்படும். இந்த நாளில் மட்டுமே லிங்க திருமேனியின் சுயரூபத்தை நாம் தரிசிக்க முடியும். மற்றபடி ஆண்டு முழுவதும் இறைவனின் மீது சந்தன காப்பு இருந்து கொண்டே இருக்கும்.
இறைவன் கட்டளைப்படி நந்தியம்பெருமான் தொண்டைமான் அரசனுடன் போருக்கு போனதால் இத்தலத்தில் நந்தி கருவறைக்கு பின்புறம் காட்டி அமர்ந்து அமர்ந்துள்ளார். தொண்டைமான் நந்தியுடன் வந்ததால் ஓணான் கந்தன் சரணடைந்தனர். அவர்களிடமிருந்து மன்னன் எடுத்து வந்த எருக்கந்தூண்களே இன்றும் சுவாமியின் சன்னதியின் முன்னால் பொருத்தப்பட்டுள்ளது பொருத்தப்பட்டுள்ளது என்பது ஆலய வரலாறு சொல்லும் செய்தி. அவ்வளவு பெரிய வெள்ளெருக்கன் தூண்களை வேறு எங்கும் காண முடியாது காண என்பது இந்த ஆலயத்தின் சிறப்புகளில் ஒன்று. இந்த வெள்ளெருக்கன் தூண்கள் சிவ அம்சமாக கருதப்படுகிறது. அதேபோல் வெண்கல கதவும் பவளத்தூண்களும் திருவொற்றியூரில் வைக்கப்பட்டதாகவும் அவை காலப்போக்கில் வெள்ளத்தின் வயப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சுவாமிக்கு முன்பு வெளிப்புறத்தில் தொண்டைமான், நீலகண்ட சிவாச்சாரியார், ஸ்ரீதேவி, பூதேவி சமேத மகாவிஷ்ணு, ரசலிங்கம் ஆகிய திருவுருவங்கள் உள்ளன. ரசலிங்கம் என்பது பாதரசத்தால் ஆன லிங்கமாகும். இது இந்த கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பு. பரிவாரத்தில் வீரபத்ரர், நால்வர், விநாயகர், நாகலிங்கம், மகாலட்சுமி, அறுபத்தி மூவர், பைரவரும் அருணகிரியும் காட்சி தருகின்றனர். கோஷ்டத்தில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மம், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சந்நிதி உள்ளன. நடராஜ சபைக்கு அருகில் தொண்டைமானுக்கு காட்சி தந்த ரிஷபநாயகர் உள்ளார். சென்னை பொன்னேரி பாதையில் மீஞ்சூருக்கு அருகில் உள்ள மேலூரில் வீற்றிருக்கும் திருவுடை நாயகி அம்மை அம்மையும் சென்னை திருவொற்றியூரில் வீற்றிருக்கும் வடிவுடைய அம்மை அம்மையும் இத் திருமுல்லைவாயில் தலத்தில் வீற்றிருக்கும் கொடியுடை அம்மையும் ஆகிய மூன்று திருவுருவங்களும் ஒரே ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்ட திருவுருவ திருவுருவங்களாகும். இவர்கள் மூவரும் இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞானசக்தி என்று அழைக்கப்படுகின்றனர். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி சேர்த்து வரும் நாளில் மேலூரில் உள்ள திருவுடை அம்மை அம்மையினை காலையிலும், சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள வடிவுடைய அம்மனையும் அம்மனை மத்தியத்திலும், வட திருமுல்லை வாயிலில் அமைந்துள்ள கொடியிடை நாயகி அம்மனை மாலையிலும் விரதமிருந்து வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பல சென்று வந்ததற்கான பலன்கள் உண்டாகும். இது இந்த தலத்தில் உள்ள மற்றொரு சிறப்பம்சமாகும். தெற்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரம், அருகில் தீர்த்த குளம். ராஜகோபுரத்தில் நுழையும் போது எதிரில் பிரசன்ன விநாயகர் அருள் அருள்பாலிக்கிறார். உள்ளே கல்யாண மண்டபம் உள்ளது. அம்மண்டபத்தில் அம்மண்டபத்தினுள் அம்பாள் சன்னதியும் சோமாஸ்கந்தர் சன்னதியும் சுப்பிரமணியர் சன்னதியும் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் வில்வ மரமும் உள்ளது. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். திருவிழாக்கள். இந்த ஆலயத்தின் திருவிழாக்கள் என்றால் வைகாசி பிரம்மோற்சவமும் மாசி தெப்ப திருவிழாவும் ஆனியில் வசந்தோற்சவமும் நடைபெறுகின்றன. இத்திருக்கோவிலில் சோழர் மன்னர்களின் பரகேசரிவர்மன், உத்தம சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராசராசன் இவர்கள் காலங்களிலும் பாண்டிய மன்னர்களின் ஜடாவர்மன், திரிபுவன சக்கரவர்த்தி, பாண்டிய தேவன் காலத்திலும் விஜயநகர வேந்தர்களில் ஹரிஹர ராயர், இரண்டாம் தேவராயருடைய தம்பி பிரதாப தேவராயர், வீர பிரதாப புக்கராயர், வீர பிரதாப மல்லிகா அர்ஜுனன் தேவ மகாராயர் இவர்கள் காலங்களிலும் செதுக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. இவைகளன்றி பார்த்திவேந்திர திரவர்மன் காலத்திலும் பொறிக்கப்பட்ட இரண்டு கல்வெட்டுகள் உண்டு. மயவராயர் மகளாரும் கண்டராதித்த பெருமான் தேவியாரும் ஆகிய செம்பியான் மாதேவியர் மாதேவியர் புயற்கோட்டத்து உள்ள அம்பத்தூர் நாட்டு அம்பத்தூர் ஊராரிடமிருந்து நிலம் வாங்கி இத்திருமுல்லைவாயில் கோவிலுக்கு உத்தம சோழ தேவரின் ஆட்சியில் பதினான்காம் நூற்றாண்டில் கொடுத்துள்ளார் கொடுத்துள்ளனர். மண்டபத்து தூணில் உள்ள முதலாம் ராஜ ராஜேந்திர சோழ தேவன் கல்வெட்டில் உள்ளது. அந்த மண்டபம் கட்டப்பட்டதையும் குறிப்பிடுகின்றது. வட திருமுல்லைவாயில் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து புயர் புயற்கோட்டத்துக்கு புயற்கோட்டத்துக்கான போரூர் நாட்டு உட்பட்டிருந்தது என்பதை ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் தேவனின் பத்தாம் நூற்றாண்டு கல்வெட்டு தெரிவிக்கிறது. அம்மன்னனது பதினெட்டாம் நூற்றாண்டு கல்வெட்டில் கல்வெட்டு புயற்கோட்டம் விக்கிரம சோழவள நாடு என்னும் பெயர் எழுதியதை புலப்படுத்துகின்றது.
இந்த கோவிலின் சிறப்பு அம்சங்கள்: இத்தலத்து நந்தி இறைவனுடைய இறைவனுடைய ஆணையை ஏற்றுக்கொண்டமையால் மன்னனு மன்னனுக்கு போருக்கு துணையாக சென்றதால் இறைவனை நோக்காது, இறைவனை பார்க்காமல் எதிர் திசையில் பார்த்து ஊரை நோக்கி அமர்ந்திருக்கும். அதாவது கிழக்கு முகமாக திரும்பி இருக்கும். தொண்டைமான் மன்னனுக்கு இறைவன் அவசரமாக காட்சி தந்ததால் சுவாமியும் அம்பாளும் இடம் மாறி இருப்பார்கள். அதாவது எப்போதுமே இடப்புறம் இருக்கும் அம்பாள் இந்த தலத்தில் வலதுபுறமாக இருப்பாள். இருவருமே கிழக்கு நோக்கி இருப்ப இருப்பது மற்றும் ஒரு சிறப்பு சிறப்பு அம்சமாகும். திருவாரூர் இது இன்னும் மூன்றாவது சிறப்பு இத்தலத்துக்கு. திருவாரூரில் பிறக்க முக்தி, திருவண்ணாமலையில் நினைக்க முக்தி, தில்லையை தரிசிக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி என்பது வழக்கு. இத்தலத்தை பற்றி கேட்டாலே முக்தி அடைந்து விடலாம். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி சேர்ந்து வரும் நாளில் மேலூர் திருவுடையம்மனையும் திருவுடையம்மனை காலையிலும், சென்னை திருவொற்றியூரில் உள்ள வடிவுடையம்மனை மத்தியத்திலும், இந்த தலத்தில் அதாவது திரு வட திருமுல்லை வாயிலில் அமைந்துள்ள கொடியிடை நாயகியை நாயகி அம்மனை மாலையிலும் விரதமிருந்து வழிபட்டால் காசி ராமேஸ்வரம் சென்று வந்த பலன்கள் உண்டாகும் என்று தல வரலாறு கூறுகிறது. ஸ்ரீ பைரவர், சூரியன், நட்சத்திரங்கள், நவகிரகங்கள், வீரபத்திரர் இவர்களுக்கு இவ்வாலயத்தில் தனி வழிபாடு கிடையாது. ஏனெனில் சூரியன், பைரவர், நட்சத்திரங்கள், வீரபத்திரர், நவகிரகங்கள் அனைவரும் தம் வினை நீங்க இத்தலத்து பெருமானை வழிபட்டதால் வழிபட்ட காரணத்தால் இவர்களுக்கு தனி வழிபாடு கிடையாது. அனைவரும் இறைவனுள் ஐக்கியம், இறைவனிடம் ஐக்கியமாவர்.
இந்த கோவில் அமைவிடம் இந்தியாவின் மாநிலமான தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் சென்னை, சென்னையின் அருகே ஆவடி சாலையில் திருமுல்லைவாயில் உள்ளது. பூந்தமல்லியிலிருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டைக்கு செல்லும் பேருந்தில் சென்றால் ஆவடியை அடுத்து திருமுல்லை வாயிலை அடைந்து அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் சென்று கோவிலை அடையலாம். மெட்ரோ ட்ரெயின் மார்க்கமும் உள்ளது. தொடர்புக்கு ஜீரோ நான்கு நான்கு இரண்டு ஆறு மூன்று ஏழு ஆறு ஒன்று ஐந்து ஒன்று. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கவும். அப்போதுதான் நாங்கள் அடுத்தடுத்த கோயில்களை பற்றின வரலாற்றை தேடி உங்களுக்கு அளிக்க முடியும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீ மீண்டும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி.